அந்த குழந்தையின்மை என்பது யார் யாருக்கு வருது, யார் யாருக்கு இல்லாமல் ஆகுது? பெண்கள் வந்து பூப்புனிதம் ஆகும்போது அவங்களுக்கு வேண்டிய அந்த கரு வளர்ச்சிக்கு வேண்டிய நிறைய ஆஸ்பத்திரியில் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமைக்கு வரிசையாக நின்று நம்ம காத்துக்கு இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்ன, நம்ம தன்னைத்தானே வந்து யாரை பார்த்தாலும் எனக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லை, மூணு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, செயற்கை முறையில் நான் குழந்தையை உருவாக்கிக்கிறேன் அப்படின்ற எண்ணங்களை உருவாகி என்ன செய்கிறாங்க, ஆஸ்பத்திரி போகிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழந்தை இன்மை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த குழந்தை இன்மை என்பது யார் யாருக்கு வருது, யார் யாருக்கு இல்லாமல் ஆகுது, அதை பற்றி நம்ம தெளிவாக அது நடைமுறையில் இருக்கிறத பற்றி நம்ம அறிய போகிறோம். குழந்தையின்மை வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இல்லாமல் ஆகுதுன்னு நிறைய பேர் என்ன செய்கிறோம், அதுக்காக நிறையா வைத்தியங்கள் முறையில் நம்ம நிறையா செலவு பண்ணி மக்கள் மத்தியில் ஒரு மனப்பதட்டமோ ஒரு நிறையா விஷயங்கள் வந்து நம்ம என்ன செய்கிறோம், அறியாமல்னால போய்கிட்டே இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நம்ம உடல் ரீதியாக வந்து குழந்தை இல்லாமதுக்கு காரணம் நம்மளைத்தானே வந்து என்ன வச்சுக்கிறோம், அதை நம்ம ஏமாத்துற மாதிரி செஞ்சுக்கிறோம். ஒன்று, ஃபஸ்ட்டு வந்து குழந்தையாக இருக்கும்போது நம்ம எல்லா உறுப்புகள் வந்து வளர்ச்சியாகாது. ஆனால் ஒவ்வொரு மாதங்கள் வந்து ஒவ்வொரு உறுப்புகள் வந்து நமக்கு வளர்ச்சியாக கடவுள் படைத்திருக்காரு. அந்த வளர்ச்சிக்கு உரிய சத்துக்கள் நம்ம உடம்புல வந்து சேரணும். அப்போ சத்துக்கள் இல்லைன்னு வச்சுக்க, அந்த ஒவ்வொரு உறுப்புகள் அந்த வளர்ச்சி கம்மியாயிரும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண்ணுகள் வந்து இன்றைக்கி இருக்கிற இருக்க காலங்களில் உணவு கட்டுப்பாடு இல்லாதனால வந்து சைவம் தான் சாப்பிட்டு உடம்பு வந்து வளர்ச்சி ஆகும். ஆனால் அசைவம் சாப்பிடும்போது பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினாலு வயசில் வந்து என்ன பூப்பணிதம் என்றவருடைய பருவம் அடைய இருக்கிற நாட்கள் வந்து நமக்கு குறைவாக இருக்கிறதுனால கர்ப்பப்பை வந்து வளர்ச்சி இல்லாமல் போயிடும். அப்போ கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லாமல் போனதுக்கு மாதவிடாய் வந்து ஒவ்வொரு உடம்புல வந்து ஒவ்வொரு மாதங்கள் வந்து நம்ம என்ன செய்யணும், கழிவுகள் வெளியேறணும். அப்போ கழிவுகள் வெளியேறும்போது அது கர்ப்பப்பையில் இருக்கிற அஸ்தங்கள் வந்து நம்ம என்ன செய்யணும், வெளியேறணும். அப்போ அஸ்தங்கள் வெளியேறலைன்னா கர்ப்பப்பை வந்து என்ன செய்யும், அதனுடைய நீர்க்கட்டி என்ன, இரத்த நாணங்கள் வந்து சேர்ந்து அஸ்தங்கள் சேர்ந்து கிருமிகள் உண்டாகி அது என்ன செய்யும், குழந்தை இல்லாமல் ஒரு காரணமாகும். ரெண்டாவது வந்து அசைவ உணவு சாப்பிடும் பொழுது என்ன செய்யும், ஒபிசிட்டி ஆயிரும், உடல் பருமங்கள் வந்து என்ன செய்கிறோம், கூடிருது. அப்போ இது வளரக்கூடாத உறுப்புகள் வந்து இடுப்பில் வளரும், கையில் வளரும், தோலில் வளரும், காலில் வளரும். இந்த மாதிரி சதைகள் வந்து என்ன அந்தந்த பகுதியில் வந்து கொழுப்பு மாதிரி என்ன செய்ய படிய ஆரம்பிச்சிடும். அப்போ படியாமல் உடல் பருமன் வந்து எடைகள் வந்து கூட கூட கர்ப்பப்பையை வந்து என்ன செய்ய நீர்க்கட்டிகள் உருவாகும். அப்போ நீர்க்கட்டி உருவாகும் போது அந்த மாதவிடாய் ஆகிற பெண்கள் வந்து என்ன செய்ய ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் இப்படி தள்ளி போகிறது. அப்போ தள்ளி போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும் பொழுது குழந்தையின்மைக்கு ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது வந்து மன ரீதியாக பாதிக்கப்படுறது. நிறைய வந்து பார்க்கக்கூடாத பார்க்கறது, செய்யக்கூடாத வேலை செய்கிறது, முழிக்கிறது, நடைக்கு குறைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் என்பது எனது குழந்தை இல்லாமக்க காரணமாகும். மூணாவது என்னன்னா உணவு கட்டுப்பாடு வேணும். உணவு கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம என்ன செய்யணும், நேர நேரம் வந்து சாப்பிடாம, ஏன்னா அளவுக்கு மீறி சாப்பிட்றது, இப்போ டைம் வந்து தூங்குறது, இந்த மாதிரி டைங்களை வந்து குழந்தை இல்லாமல் இருக்கும். இதுதான் பெண்களுக்கு உள்ளது, குழந்தை இல்லாமல் இருக்கும். நம்ம பெண்கள் வந்து பூப்புனிதம் ஆகும்போது அவங்களுக்கு வேண்டிய அந்த கரு வளர்ச்சிக்கு வேண்டிய உணவுகள் வந்து நம்ம அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிடுச்சுன்னா கோழி முட்டைகள், நாட்டு கோழி முட்டைகள் என்ன செய்வாங்க, அப்போ வாங்கி கொடுப்பாங்க. அந்த வாங்கி கொடுத்து அந்த முட்டைகள் வந்து என்ன செய்யும், அதில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி அது ஒரு மாதத்துக்கு என்ன செய்வாங்க, பதினஞ்சு நாள் ஏழு நாள் இந்த மாதிரி சமயங்களில் என்ன செய்யும், அவங்க குழந்தை கர்ப்பப்பை வளர்ச்சிக்காக ஏன்னா அது நிறையா அந்த சத்துக்கள் வந்து நம்ம இயற்கையாக கிடைக்கிற உணவுகள் வந்து ஏன்னா அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி சாப்பிடும்போது கர்ப்பப்பை தானாக என்ன செய்யும், வளர்ச்சியாகும். இந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபடும் போது குழந்தை இல்லாமல் காரணத்துக்கு போகாது. இதுதான் வந்து அதுக்குடைய மருந்தாகவும் இல்லை, உணவும் நம்ம சாப்பிட்றோம். அப்போ பெண்கள் வந்து என்ன செய்கிறாங்க, பூப்புனிதம் ஆகும் பொழுது ஒவ்வொரு ஏழு நாட்கள் வந்து என்ன எதுவுமே வந்து நம்ம வீட்டில் வந்து வேலை செய்யாமல் தனிமையாக இருக்கணும். அப்போ தனிமையாக இருக்குந்தா தான் அதனுடைய உடல்கள் வந்து ரெஸ்ட் இருக்கணும். இன்றைக்கி இருக்க காலங்களில் யார் இருக்கா, அந்த டைம் மென்சஸ் ஆன உடனே என்ன செய்கிறான், எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம ஆஃபீஸுக்கு போகிறோம், உணவு பழக்கம் மாறிடுது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இன்றைக்கி நிறைய ஆஸ்பத்திரியில் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமைக்கு வரிசையாக நின்று நம்ம காத்துக்கிருக்கோம். எனக்கு பிறக்குமோ, இது பிறக்காதா, வருமோ வராதான்ற எண்ணங்கள்லாம் நிறைய மக்கள் மத்தியில். இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்ன, நம்ம தன்னைத்தானே வந்து உடல் உறுப்புகள் வந்து வளர்ச்சி இல்லாமல் காரணம், மாதம் மாதம் கிளீன் வரணும், அசுத்தங்கள் தங்கி இருக்குது, உடல் ரீதியாக வந்து ஒபிசிட்டி ஆகக்கூடாது, நம்ம உணவு கட்டுப்பாடு இருக்கணும். இந்த உணவுகளை மாறும்போது ஆ பெண்களுக்கு இந்த மாதிரி இருக்கும், ஆண்களுக்கு அதே மாதிரி மலட்டுத்தன்மை உண்டாகிறது, நரம்புகள் வந்து செயல் இழந்துருது. நம்ம உடம்புல வந்து செயல் இழக்கிறதுக்கு காரணம் வந்து விட்டமின் குறைவினால், சரியாக வண்டியில் வா அதிக நேரம் பயணம் பண்ணுறது, உணவுகள் மாறி சாப்பிட்றது, கண்ட நேரம் தூங்குறது, இந்த மாதிரி இருக்குது. அப்போ என்ன செய்யணும், இரவு நேரங்களில் நம்ம என்ன செய்யணும், சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கும்போது பால் ஒரு கிளாஸ் சேர்த்துக்கலாம், அதோட முந்திரி சேர்த்துக்கலாம், பிஸ்தா சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் நம்ம உடம்புக்கு வேண்டிய சத்து, நரம்புகளுக்கு வேண்டிய சத்து சாப்பிடும்போது என்ன செய்ய, அணுக்கள் வந்து நமக்கு என்ன செய்ய தானாக வந்து உற்பத்தியாகி இந்த குழந்தையின் என்ன நிவர்த்தி பண்ண முடியும். மூணாவது என்னன்னா நம்ம அசைவ உணவுகளை வந்து கட்டுப்படுத்தணும்.
சைவம் தான் சாப்பிடணும். ஏன்னா சைவம் அதிகம் சாப்பிடும்போது நம்ம உடம்புகள் நரம்புகளிலிருந்து தசைகளிலிருந்து எல்லா வளர்ச்சிக்கும் எல்லாமே நம்ம அதில் தான் இருக்குது. இப்போ நம்ம பெரும்பாலும் என்ன செய்கிறோம், எதை எடுத்தாலும் நம்ம என்னது அசைவத்தை சாப்பிட்றோம். எனக்கு நரம்பு தளர்ச்சி ஆயிடுச்சு, மன ரீதியான குழந்தை இருக்குமோ இல்லையான்னு சொல்லி நிறைய அதுலேயும் விரக்தியாகி ஏன்னா அதில் வந்து போயிடறாங்க. இது எல்லாருக்குமே வந்து கடவுள் படைத்த உறுப்புகள் எல்லாத்துக்குமே என்ன உயிருள்ள ஜீவன் அனைத்துக்குமே என்ன குழந்தை உண்டு. அதை நம்ம செயல்முறையிலையும் உணவு பழக்க முறையிலையும் பழக்கங்கள் மூலமாக நம்ம உடம்புல இருக்க எல்லா சக்தியும் குறைவுனால இந்த மாதிரி டைமில் வந்து ஆண்களுக்கு குழந்தை இல்லாமல் வருது. ரெண்டாவது, சக்கரை நோய் இருக்கவங்களுக்கு நரம்புகள் வந்து செயலிழந்துடும். மூணாவது, காச நோய் இருக்கவங்களுக்கு வரும். நாலாவது என்னன்னா அதிகமான மாத்திரைகள் உணவு உண்டுது. நம்ம உடம்புல வந்து அதிகமான என்ன செய்கிறோம், எது எடுத்தாலும் மாத்திரைகளை சாப்பிட்றது, கெமிக்கல் பொருளை சாப்பிட்றது, இயற்கையான உணவுகளை விட்டுறது. நம்ம என்ன செய்கிறோம், கம்புலேருந்து கேழ்வரகுலேருந்து காய்கறியிலேருந்து இதெல்லாம் நம்ம பழங்கள் பழங்கள் மூலமாக நம்ம சாப்பிடும்போது எல்லா விட்டமின் நமக்கு வேண்டிய சத்துக்கள் எல்லாமே நமக்கு என்ன செய்கிறோம் இதில் இருக்குது. நரம்புக்கு வேண்டிய சத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு என்ன செய்வோம், அசைவத்தை நோங்கு எடு எடுக்கிறது, சரியாக நேரம் சாப்பிட்றதில்ல, இந்த மாதிரி விஷயங்கள் போது என்ன செய்யும் ஆண்களுக்கு வந்து உடம்புல வரு உடல் ரீதியாக வந்து மன ரீதியாகவும் பாதிக்கப்படுறது. இது முன்னால் வந்து அலர்ஜி, ஒவ்வாமை. நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வாமைனா பல காற்று இல்லைன்னா தூசியில் போகிறது, இந்த மாதிரி க வெயிலில் போகிறது, பல ப காய்கறிகள் சாப்பிடாம பழங்கள் சாப்பிடாம மாமிசம் சாப்பிட்றது, இந்த மாதிரி டைங்களில் வந்து என்ன செய்கிறான், மிக இயற்கையான கோடை காலத்தில் என்னென்ன சாப்பிடணுமோ அந்த தான் இருக்கும். கடவுள் படைத்த இப்போ கோடை காலத்துக்கும் படைச்சிருக்காரு, குளிர் காலத்துக்கும் நமக்கு படைச்சிருக்காரு, பறவைகளுக்கும் படைச்சிருக்காரு, மனிதர்களுக்கும் பழங்கள் படைச்சிருக்காரு. நம்ம கோடை காலத்தில் இருக்கும்போது இளநீர் குடிக்கலாம், பதநீர் குடிக்கலாம், நுங்கு இந்த மாதிரி சாப்பிட்றோம், வெள்ளரிகள் சாப்பிடலாம். இந்த மாதிரி காய்கறிகள் வந்து பழங்கள் இருந்து தேநீர் வந்து இப்படி சாப்பிடும்போது எல்லா சத்துக்களும் நம்ம உடம்புல வந்து இருக்கும். உடம்புகள் வந்து உஷ்ண குறையும் குறைபாட்டுக்கும் நம்ம இயற்கையான நரம்புகளுக்கு தளர்ச்சி இருக்கும். இந்த மாதிரி டயத்தில் சாப்பிடும்போது எல்லா சத்துக்களும் கிடைச்சாத்த என்ன செய்யும், நம்ம குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு காரணம் இல்லாமல் நம்ம உடம்பை பாதுகாத்துக்கலாம். இதுதான் நமக்கு இயற்கையான முறையில் நம்ம சாப்பிட்டு என்ன செய்யணும், சத்துக்கள் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி குறிப்பிட்ட காலையில் இருந்து நம்ம என்ன செய்கிறோம், அந்தந்த பருவத்தில் நம்ம என்ன செய்கிறோம், கல்யாணங்கள் வந்து நம்ம பண்ணணும். ஆனால் ஏற்றத்தாழ்வு முறையில் என்ன செய்யறோம், பதினெட்டு வயசில் இந்த மாதிரி குறுகிய காலத்தில் வந்து நம்ம என்ன செய்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, குடிப்பழக்கம், ஆல்கஹால் கண்டென்ட்ஸ் உள்ளே போகும்போது நரம்பு மண்டலம் வந்து செயல்படுத்துகிறோம். நம்ம குடித்த உடனே என்ன சிறுமூளையில் பாய்ச்சிரும். அந்த சிறுமூளையில் பாய்ச்ச உடனே என்ன செய்யும், நரம்பு மண்டலம் வந்து செயல்படாது. அப்போ அவனுக்கு குழந்தையின்மைக்கு காரணக்கு இந்த மது பழக்கம் அதிகமாக குடிப்பவர்களுக்கு, அதே மாதிரி பீடி சுருட்டு இந்த மாதிரி கெட்ட செயல்கள் இயங்கும் போது அவங்களுக்கும் குழந்தை இல்லாமல் போயிடும். இதுதான் முக்கியமான காரணம். இதுகெல்லாம் தவிர்க்கணும். அதை சாப்பிட்றப்ப என்ன பழங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த மது பழக்கம் எனக்கு அடிமையாகினாங்களோ அவங்களுக்கு பாதி என்ன செய்யும், உடல் நரம்புகள் தளர்ச்சியாகி நடுக்கமாகி நரம்பு மண்டலம் பாதிச்சிடும். ஆண்களுக்கு குழந்தை இல்லாததுக்கு காரணம் அதான், பாதிப்பு அதுதான். அப்போ நம்ம என்ன செய்யணும், இதுக்கெல்லாம் விட்டுட்டு இரவு நேரங்களில் பசும்பாலில் வந்து நம்ம முந்திரி சாப்பிட்டுக்கலாம், பிஸ்தா சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் நிறையா வந்து பழங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பழங்கள் சா எடுத்துக்கிற போது நரம்புகளுக்கு வேண்டிய இப்போ சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். கீரையில் வந்து முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம், அகத்திக்கீரை எடுத்துக்கலாம், எல்லா கா கீரைகளும் நம்ம ப பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம இயற்கையான உணவுகள் கே கேப்பையிலேருந்து கம்புலேருந்து சோளத்திலேருந்து எல்லாமே பல தானியம் சொல்லக்கூடிய பொருட்களை நம்ம சாப்பிடும்போது இந்த நரம்பு மண்டலுக்கு வேண்டிய அத்தனையும் செலவு. மூணாவது உணவு வந்து நம்ம சமைக்கலுக்கு வந்து பஞ்சபூதம்னு சொல்லக்கூடிய மண்பானை, மண்பானத்தில் நம்ம உணவு சாப்பிட்டோம்னா அஞ்சு பூதங்கள் சொல்லக்கூடிய பூ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அஞ்சு வாதம் பித்தம் கபம் சொல்லக்கூடிய அஞ்சு பூதத்தை அடைக்கக்கூடிய பா இதுதான் கலையம் என்பது மண்பானை. அதில் நம்ம சமைச்சு சாப்பிட்டாலே இந்த மாதிரி பெண்களுக்கு ம குழந்தை இல்லாமல் மாதவிடாய் பிரச்சனை, ஆண்களுக்கு நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்ன செய்யும், ஒரே இதில் வந்து கட்டுப்படுத்தலாம். யாருமே இப்போ இன்றைக்கி யாருக்கு மண்பானையில் சமைச்சா அதிகமாக நேரம் ஆகும், நமக்கு டைம் இல்லை அப்படின்னும் போது இந்த பிரபஞ்ச சக்தியில் வந்து அந்த மண்பானையில் எல்லா சக்தியும் கடவுள் படைச்சிருக்காரு. இதை சாப்பிட்டாலுமே எந்த வித பாதிப்பும் வராது, இந்த குழந்தை இல்லாமல் நமக்கு இல்லை. இதுதான் அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, மண்பானை கலையத்தில் சாப்பாடு வச்சு மோர் வச்சு இந்த மாதிரி விஷயங்கள் வருவாங்க. இயற்கையான உணவை வந்து சாப்பிடணும். இந்த வெயில் காலங்களை என்ன செய்யணும், வீட்டு வீட்டுக்கு வந்து பானக்கம் தயார் பண்ணணும். பானக்கம்னா என்னன்னு தெரியாது மக்களுக்கு, என்ன என்ன தெரியாது. அது என்ன செய்ய போகிறோம், கொஞ்சம் மூளை புளி எடுக்க போகிறோம், கொஞ்சம் கருப்பட்டி எடுக்க போகிறோம், தண்ணி எடுக்கிறோம், மூணுமே பிணைஞ்சு என்ன செய்கிறோம், அதில் இருத்து தண்ணியை எடுத்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒவ்வொரு நேரங்கள் வந்து காலையில் குடிக்கலாம், இல்லைன்னா இரவு நேரங்கள் குடிக்காமல் மாலையில் குடிக்கலாம். கடும் வெயிலில் சாப்பிடக்கூடாது. இப்போ நம்ம ஆற்றுக்குள்ள அழகர் இறங்குறாருன்னா அந்த டைமில் எல்லா ஊர்களும் வந்து மக்கள் என்ன செய்ய மோரும் பானக்கம் கொடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் என்ன ஆகுது, ஒரு சில இடங்களில் வந்து மோர் கிடைக்கிது, இப்போ குளிர் பானம் தான் கிடைக்குது. ஆனால் அந்த பானக்கம்ன்றது எதுவுமே யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அவல் சாப்பிடணும். நம்ம வெயில் காலங்களில் வந்து பாலில் போட்டு நம்ம அவல் அவில்னு சொல்லக்கூடிய இந்த அரிசியிலேருந்து வரக்கூடியது வந்து இது அதிகமாக சாப்பிட்டாலே பெண்களுக்கு இந்த மாதவிடாய் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். இந்த குழந்தை இல்லாமல் நிறைய கிடைக்கும். அதில் நிறைய புரோட்டீன் இருக்குது, நிறையா இருக்குது. அந்த அவில்னு சொல்லக்கூடிய அந்த அவிலை போட்டு நம்ம பாலில் போட்டு சாப்பிடும்போது எல்லாமே வந்து எல்லா சக்தியுமே அதில் இருக்குது. அதே பார்த்தா இல்லைன்னா வெந்தயம்னு சொல்லக்கூடியதை ஊற வச்சு நம்ம சாப்பிடலாம். இதெல்லாம் களியாக கிண்டிக்கலாம். இதெல்லாம் வந்து பெண்கள் மாதவிடாய்க்காக இதுக்கு சத்து.
இந்த சத்துக்கள் நம்ம கொடுக்கும்போது அந்த மாதவிடாய் வந்து தவிர்த்திடலாம், குழந்தை இல்லாமல் இருந்துச்சிடலாம். அதே மாதிரி பெண்கள் என்ன செய்யணும், மாதத்துக்கு ஒரு தடவையாவது இரண்டு தடவையாவது ஆயில் பார்த்து எடுக்கணும். ஆயில் பார்த்து எடுத்தால் தான் நம்ம உடம்பு என்ன செய்யும், அதனுடைய உடலில் வந்து உஷ்ணம் வெட்ட வெள்ளை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து குறையும். அப்படி குறையலைன்னா இந்த மாதிரி டைமில் வந்து கிருமிகள் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் நம்ம வெட்ட வெள்ளையை வந்து தவிர்த்துட்டோம்னா இந்த குழந்தை இல்லாததுக்கு முக்கியமான காரணம் அதுதான், மருந்து அதுதான். அப்படி இல்லையா நம்ம குமரி என்று சொல்லக்கூடிய சோத்து கத்தாழை இருக்கக்கூடிய அதை எடுத்து நல்லா அஞ்சு முறை கழுவிட்டு நம்ம என்ன செய்யலாம், அதில் போட்டு ஜீனி கலந்து ச நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டீங்கன்னா இந்த குழந்தை இல்லாமதுக்கு முக்கியமான ஒரு மருந்து. அப்படி இல்லையா ஆண்களுக்கு வந்து இரவு நேரங்களில் என்ன செய்ய, பாலை குடிச்சிட்டு வெத்தலை போடுங்க. வெத்தலை நீ குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்க ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வெத்தலை போட்டு பாருங்கள். வெத்தலை வந்து வெத்தலைன்னு அதிகமாக போடக்கூடாது. ரெண்டு வெத்தலை, கொட்டை பாக்கு, கொட்டை பாக்கு வெட்டை பாக்குன்னு சொல்கிற முடியா, அந்த பாக்கை எடுத்து ரெண்டு வெத்தலை வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு நீங்கள் இப்போ பருந்து பாருங்கள். நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டாலே குழந்தை இல்லாததுக்கு ஒரு முக்கியமான நரம்பு மண்டலத்துக்கு வேண்டிய சக்தி எல்லாமே அதில் இருக்குது. அந்த காலத்தில் வந்து அஞ்சு குழந்தை பெற்றவங்க இருக்காங்க, அம் பத்து குழந்தை பெற்றவங்க இருக்காங்க, பன்னெண்டு குழந்தை பெற்றவங்க இருக்காங்க. ஆனால் இந்த குழந்தைல வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கிற முடியாமல் எல்லா இடங்களும் பாருங்கள், இன்றைக்கி அறுபது பெர்சன்ட்டு குழந்தையின்மை அதிகமாக பெருகிருச்சு. யாரை பார்த்தாலும் எனக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லை, மூணு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, ஆ ஏழு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை. இந்த மாதிரி ஆணும் பெண்ணும் வந்து அலைஞ்சு ஆஸ்பத்திரிக்கு அலையிற டைம் ஆகும். இப்போ ஒரு பெரிய ஒரு நோய் மாதிரி நினச்சிக்கிட்டு என்ன செய்கிறாங்க, நான் போய் குழந்தை செயற்கை முறையில் நான் குழந்தைய உருவாக்கிக்கிறேன், நான் பெற்றுக்கிறேன் அப்படின்ற எண்ணங்களை உருவாக்கி என்ன செய்கிறாங்க, ஆஸ்பத்திரி போகிறாங்க. செயற்கை முறையில் பண்ணாமல் உங்கள் உடம்புல இயற்கையான முறையில் தானே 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 வந்து நம்ம பா பாரம்பரியமாக நடக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி கடைப்பிடிச்சு நடந்தாலே எல்லாருக்குமே கடவுள் வந்து குழந்தை கொடுக்குற தயார் இருக்கார். ஆனால் இதெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம என்ன செய்கிறோம், ஆஸ்பத்திரிக்கு வெளியில் போய் காசு விரயமானி இயற்கையை விட்டுட்டு நான் செயற்கை முறையில் கரு விட்டு நான் குழந்தையை பெற்றுக்கிறேன், அந்த மாதிரி காலங்களை தான் இப்போ உருவாகிக்கிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து தன்னை வந்து ஒன்று பெண்கள் வந்து கரெக்டான வந்து மாதவிடாய் பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் போயிடும், வெள்ளை வெட்டை நோயினால் பாதிக்கிறது, கற்பம் சம்மந்தப்பட்ட மாத்திரைகள் என்ன செய்யணும், அதை விட்டுட்டு கற்ப நேரத்தில் வந்து நம்ம மாதத்தை தள்ளி போடுறதுக்காக மாத்திரை நிறைய சாப்பிடுவாங்க. நான் கோயிலுக்கு போகிறேன், நான் வெளியில் பிரயாணம் பண்ணுறேன், அப்போ அந்த டயத்தில் எனக்கு ஆச்சுன்னா வலி வந்துடும், அதனால் என்னால் முடியாது, அதுக்காக மாத்திரை என்ன செய்வாங்க, அதை முழுங்காங்க. அந்த மாத்திரை சாப்பிட்டானா கடைசியில் அந்த கரு வந்து கருமுட்டை வளர்ச்சி இல்லாமல் போயிடும். அதுக்கு மெயின் ஒரு காரணம். நிறைய பேர் அந்த மாதிரி செய்கிறாங்க. இதுதான் தன்னைத்தானே என்ன செய்கிறோம், மருத்துவம் மூலமாக நம்ம என்ன செய்யறோம், நிறைய கெமிக்கல் மூலமாக மருந்து மூலமாக சாப்பிட்டு நம்ம என்ன செய்ய கர்ப்பப்பையை வந்து கெடுத்துறோம். அதுதான் வந்து நம்ம கழிவுகள் வெளியேறாமல் நிணநீர் கட்டின்ற சொல்லக்கூடிய நீர் கட்டின்னு சொல்லக்கூடிய அந்த கர்ப்பப்பையில் தங்கக்கூடிய அஸ்தங்கள் தங்குறதுனால தான் குழந்தையின்மைக்கு ஒரு முக்கியமான காரணம். அதெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம இந்த மாதிரி உணவு பழக்கம் மூலமாக நம்ம சாப்பிட்டு, கீரைகள் மூலமாக, பழங்கள் மூலமாக, இந்த வெந்தயம் மூலமாக இதெல்லாம் சாப்பிட்டோம்னு வச்சுக்க எந்த பிரச்சனையும் வராது. இந்த சோத்துக்காத்தால இருந்து குமரின்னு அந்த காலத்தில் சொல்கிறாங்க. இளமையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து அந்த இளமை எல்லாருமே சாப்பிடலாம். ஆனால் இந்த ஆஸ்மா இருக்கவங்களும் அது சாப்பிட, உடம்பு குளிர்ச்சியானவங்களுக்கு சாப்பிடக்கூடாது. அது சாப்பிட்டா ரொம்ப என்ன செய்யும், கொஞ்சம் கூடுதலாக வேலை செய்யும். ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடலாம், ஒன்றும் கிடையாது. இந்த குழந்தை இல்லாததுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் சாப்பிட்டு பாருங்கள், தன்னால் வந்து மாதம் மாதம் ஆயிரும். உங்களுக்கு கர்ப்பப்பை அந்த கருமுட்டை வந்து வளர்ச்சி வந்து நல்லா ஆயிரும். ஒரு டீஸ்பூன் அந்த நாலு துண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பத்து காசு அளவுன்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஒரு ரூபா அளவு நாலு துண்டு உணவுக்கு முன்னாடி காலையில் வந்து ச உணவுக்கு முன்னாடி, மாதவிடாய் ஆனால் ஐந்து நாள் பின்னாடி, மாதவிடாய் இருக்கும் பொழுது நம்ம சாப்பிடக்கூடாது. ஐந்து நாள் பின்னாடி என்ன செய்யல, ஒரு மூணு நாள் சாப்பிட்டு விட்டுறணும். அப்படியே சாப்பிடக்கூடாது. சோத்துக்கத்தால எடுத்து மேலே சீவிட்டு கீழே சீவிட்டு நடுமையோன ஜெல்லு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் தண்ணியில் போட்டு அஞ்சு தடவை ஆறு தடவை அலசிட்டு நல்லா துண்டமாக தட்டி ஒரு ரூபா அளவு, ஒரு நம்ம ஒரு ரூபா காசு இருக்கு இல்லையா, அது அளவுக்கு எடுத்து மூணு துண்டு மூணு துண்டு மாதவிட ஐந்தாவது நாளில் வந்து அது அஞ்சு நாளைக்கு சாப்பிடுங்க. அஞ்சு நாள் சாப்பிட்டு விட்டுருங்க. அடுத்த மாதம் அஞ்சு நாள் சாப்பிடுங்க. இந்த கர்ப்பப்பையில் வந்து கருமுட்டை வளர்ச்சி இல்லாதெல்லாம் வந்து என்ன செய்யும், அந்த கருவனுடைய குளிர்ச்சியாகி அதனால கருமுட்டை தன்னால் வளர்ச்சியாகும். இதுக்காக மருந்து மாத்திரைலாம் நீங்கள் அலைஞ்சு தேவையில்லை. அதே மாதிரி அஞ்சு நாளைக்கு என்ன செய்ய, வெந்தயத்தை வந்து ஊற வச்சு நைட்டு ஊற வச்சு காலையில் சாப்பிட்டாலே அது குளிர்ச்சி ஆயிரும் அந்த கர்ப்பப்பை வந்து. மூணாவது வந்து முருங்கைக்கீரை சாப்பிட்டுக்கலாம். முருங்கைக்கீரை அது அதே மாதிரி சாப்பிடலாம். அப்படி இல்லையா ரோஜா இதழை எடுத்து கற்கண்டோல போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி சாரா எடுத்து சாப்பிட்லாம். இல்லை அப்படியே சுவஞ்சி சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன செய்ய, கர்ப்பப்பை வந்து சுத்தமாயிரும், கரு வளர்ச்சி ஆயிரும், உணவாகவும் பயன்படுது, மருந்தாகவும் பயன்படுது. இதனால் வந்து இதை சாப்பிடுங்க. கண்டிப்பான முறையில் வந்து வந்து குழந்தைகள் எல்லாருக்கும் கொடுப்பார். கடவுள் கொடுத்த உயிர் அனைத்திற்குமே குழந்தைகளை வந்து நிவர்த்தி ஆயிரும். நன்றி.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.